ஆமென், ஆமென். அருமையான வார்த்தைகள், அருமையான இதுதான் ஜீவனுள்ள வார்த்தைகள், ஜீவனுள்ள சாட்சி என்பது இதுதான். நம்முடைய கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களை ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு எல்லா கன மகிமையும் உண்டாவதாக. மறுபடியாக இப்பொழுது யாவரும் அன்போடு ஒரு மனதோடு சுககுமாரிய நாங்கள் யாவரும் வரவழைப்போமாக. சுகுமாரி, நீங்க வாருங்கள், வந்து உங்கள் வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். சிஸ்டர்.
நன்றி sister. Praise the Lord. Thank you.
Praise the Lord, sister. ஆமென். அருமையான வார்த்தை மூலமாக கர்த்தரே எங்களை நீங்க ஆசீர்வதிக்க போறீங்க, எங்களுக்கு ஆசீர்வதிக்க போறீர்கள். நாங்க ஆவலோடு இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நன்றி சிஸ்டர், வந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க.
நன்றி சிஸ்டர், நன்றி. Thank you. கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கிருபை எப்பொழுதும் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. அதிகாலை தோறும் அவருடைய கிருபை எங்களுக்கு புதியதாக இருக்கிறது. அல்லேலூயா. சங்கம வானொலியின் மூலமாக நித்திய வெளிச்சம் என்ற பகுதி கூடாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்றைய நாளிலே நான் உங்களுக்கு ஒரு தலைப்பை தருகிறேன். பரலோகம் யாருக்குரியது என்பதாக. அந்த தலைப்பு கூடாக உங்கள் தியான பகுதியை நாங்கள் ஏறெடுக்க போகிறோம். பரலோகம் யாருக்குரியது? திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 15வது அதிகாரம் 1 அங்கு 6 வரையிலான வசனங்கள் இருக்கிறது. ஆகவே சாரி, மன்னிக்கவும், 5 வரையிலான வசனங்கள் இருக்கிறது. நாங்கள் பார்ப்போம், அதை தொடர்ந்து வாசிப்போம். அல்லேலூயா. அது தாவீதின் சங்கீதம் என அங்கு குறிப்பிடப்படுகிறதாக இருக்கிறது. அவர் சொல்ற பார்ப்போம். தாவீத நாங்க பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப இல்லையா ஒரு அருமையான ஒரு ஆள். என்னன்னா அது மாத்திரமில்ல, அப்பாவுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு நபராக அவர் காணப்பட்டார் இல்லையா. தாவீதுல ஆரம்ப காலத்தை நாங்க பாக்குற நேரம் அந்த பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை இல்லையா அப்பாவுடைய நாமத்தை கொண்டு முறியடித்த ஒரு மகன் இல்லையா. அங்கு யுத்த களத்திலே அங்கு கோலியாத் நின்று கொண்டிருக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் கலக்கத்துடன் காணப்படுகிறார்கள். ஆகவே அதன் மத்தியிலே இவர் என்ன செய்ய, ஒரு சின்ன பையனாக இருக்கிறார். ஆகவே ஆடுகளை மேய்த்து கொண்டு அப்பாவோட சொற்படி கேட்டு நடந்து விதமான காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வேளையிலே இவர் என்ன செய்யறாரு, அப்பா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் யுத்த களத்திலே நிற்கிறார்கள், போய் சாப்பாடு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா. அந்த சந்தர்ப்பத்திலே பிள்ளை என்ன செய்யறான், தாவீது சாப்பாடை எடுத்துக்கிட்டு போய் அங்கு கொடுக்கிற அந்த சந்தர்ப்பத்திலே பாக்குறாரு, என்னடா பெரிய ஒரு யுத்தமா இருக்கிற, என்ன பெரிய ராட்சதன் நின்று கொண்டிருக்கிறான். இஸ்ரவேல் பிள்ளைகளை பாக்குறாங்க, அப்படியே கலக்கம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சாப்பாடை தன் சகோதரரிடத்திலே கொடுத்து விட்டு அங்க போய் விசாரிக்கிறாரு, என்ன இங்க என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு எல்லாம். இப்ப சின்ன பிள்ளைகள் வந்து பெரிய விஷயங்களை விசாரித்த நாங்களும் கூட என்ன செய்வோம், உங்களுக்கு இந்த விஷயம் புரியாது, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விடுவோம் இல்லையா, பிள்ளைகள் அந்த இடத்துல இருக்கக்கூடாது என்பதாக. ஆகவே சகோதரர்கள் ஏசுறாங்க, உனக்கு தேவையில்லாத வேலை, நீ இந்த இடத்துல நிற்க கூடாது, ஓடிப்போ தாவீது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தாவீது என்ன செய்கிறார், போய் அங்கு ராஜாவுடைய அரண்மனையிலே நிற்கிறார். நின்று, எனக்கு நான் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் செய்ய போகிறேன் என்பதாக சொன்னான். அவரும் பார்த்திருப்பாரு, ஏன்னா சின்ன பையன் அநியாயமா அவன் உயிரை விட போறானே அப்படின்னு சொல்லி அவர் நினைத்திருக்க கூட. ஆனாலும் அந்த யுத்த களத்துக்கான வஸ்திரங்களை அவர் போட சொல்லுங்க, போட்டு பார்க்கிறாரு, தலைக்கவசத்தை போடுறாரு, அந்த மாதிரியான காரியங்கள் எல்லாவற்றையும் இதனுடைய பாதுகாப்புக்கு ஏற்றதான உடை வஸ்திரங்களை அணிந்து பார்க்கிறார். ஆஹா, ஒன்றுமே அவருக்கு பிடிப்பம் இல்லை. எல்லாத்தையும் உரிந்து போட்டு அப்படியே ஆடை மேய்க்கிற அந்த உடையோடு என்ன செய்கிறார், 5 கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு ஒரு கவனம் செய்து கொள்கிறார். அந்த நாட்களை வேடர்கள் யூஸ் பண்றது கவன். ஆகவே குருவிகளையோ பறவைகளையோ அங்கு வேட்டையாடி அவர்கள் சாப்பிடுவது வழக்கம். ஆகவே அந்த நாட்கள்ல அந்த கவன் தான் இருந்தது. அப்ப கவனையும் எடுத்துக்கொண்டு 5 நல்ல கூழாங்கற்களை பொறுக்கி அவருடைய பக்கெட்ல வச்சுக்கொண்டு அவர் கடந்து போகிறார். கடந்து போய் அங்க என்ன செய்கிற, யுத்த களத்துக்கு போயிட்டார். இப்ப எல்லாம் கலங்குறாங்க, கலக்கம் அடைகிறார்கள். ஐயோ, அநியாயமா வாழக்கூடியவன், வாழ போகிறவன் சாக போற சின்ன பிராயத்தில என்று. ஆனால் அதாவது தேவன் மேல் அந்த சிறு வயதிலே அவர் கொண்ட விசுவாசம் அதிகமாக இருந்தது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே அந்த இடத்துக்கு போயிட்டாரு. இப்ப சகோதரர்கள்லாம் பதைக்கிறாங்க, அடே இவ்வளவு பெரிய நாங்க இருக்கிற நேரம் இவனுக்கு தேவையில்லாத வேலை அல்லவோ அப்படின்னு சொல்லி. ஆகவே போயிட்டாரு. அந்த யுத்த களத்துக்கு போகின்ற பொழுது அந்த பெலிஸ்தியனை ஆகிய அந்த கோலியாத்தை பார்க்கிறார். அவனுக்கு சின்ன குழந்தைகளை சின்ன குழந்தைய தாவீதை பார்த்தோன்னே, சின்ன பையன் வந்திருக்கிறானா, சும்மா அநியாயமா என்னிடத்தை என்ன அதாவது சாக போறான் அப்படின்னு சொல்லி இல்லையா, இப்ப நாயடிக்கிற தடியோட நீ என்ன வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டு பெரிய ராட்சத சிரிப்புல இல்லையா காரியங்களை காண்பிக்கிறான். அநேக காரியங்கள் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கின ஒரு பெலிஸ்தியனாக இருக்கு. அவனால இஸ்ரவேல் ஜனங்கள் கண்ணீர் விட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிக அதிகமாக துன்பத்தை கொடுத்து கொண்டு வந்தான் அந்த பெலிஸ்தியனாகிய கோலியாத்து. ஆகவே இவர் என்ன செய்யறாரு பாருங்க, கர்த்தருடைய அந்த சேனைகளுடைய அந்த நாமத்தை கொண்டு அப்பா மேல் வைத்த அந்த சின்ன வயதுல அப்பா மேல் வைத்த அந்த விசுவாசத்தை கொண்டு பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, கூழாங்கல்லை எடுத்து ஒரே ஒரு அடிதான் அடிச்சாரு. அப்படியே அவனோட நெத்தியில அது பதிந்த உடனே எந்த ஒரு காரியமுங்க இந்த தலைக்குள்ள அப்படி போயிட்டுன்னு சொன்னா எங்களால ஒன்றும் செய்ய முடியாது. கண் இருளடைந்து அப்படியே விழுந்து கிடக்கிறாரு. அவனுடைய வாளை எடுத்து தலையை வெட்டி இஸ்ரவேலுக்கு ஜெயத்தை கொடுத்தவர் தான் அந்த தாவீது.
ஆகவே இவர்தான் சொல்றாரு. ஆகவே நிறைய காரியங்கள் அவருக்கு அப்படியே வளர்ந்து வர்ற நேரம் நிறைய பாடுகள், நிறைய உபத்திரவங்கள், அவரே போய் தேடிக்கொண்ட சில விஷயங்கள் அங்க இருந்தது. ஆனா எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தருடைய பிள்ளைகளே கர்த்தர் தூக்கி எடுத்ததுக்கான காரணம் என்னவென்றால், அவர் பாவம் செய்தாலும் பயப்படுவாரு ஆண்டவருக்கு. ஐயோ ஆண்டவரே பாவம் செய்துட்டேன், ஆண்டவரே சொல்லுவாரு, நான் பாதாளத்திலே படுக்கை போட்டாலும் நீங்க அங்க இருக்கிறீங்க தானேப்பா, நான் எங்க இருந்தாலும் நீங்க எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிறீங்க அப்பா, உமக்கு மறைவா நான் எங்கே ஓடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்பாரு அப்பா பார்த்து. எந்த ஒரு காரியம் செய்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே அவர் தேவனையே சார்ந்து அமர்ந்திருந்தார். ஒரு பாவம் செய்துட்டாலும் அந்த பாவத்தை குறிச்சி வேதனைப்பட்டு உணர்வடைந்து ஆண்டவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே உமக்கு மறைவா நான் எங்கப்பா ஓடுவேன், ஒரு பாவி அப்படின்னு சொல்லி தன் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து அவர் புதுப்பிச்சு கொள்ளுகிற ஒரு காரியம் அருமையான காரியமாக இருக்கிறார். அவர் தான் இந்த சங்கீதத்தை பாடி இருக்கிறார். சங்கீதத்திலே எழுதியிருக்கிற என்னன்னா, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது பாருங்க. இந்த பரிசுத்த பர்வதத்தில் யார் தங்குவான், நம்முடைய பரிசுத்த அந்த இடத்திலே வாழ தகுந்தவன் யார் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அடுத்து பாருங்க, உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு இல்லையா? யார் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? ஆண்டவரே உமது பரிசுத்த அந்த பர்வதமாகிய அந்த கண்மலையிலே அதாவது குடியிருக்க தகுந்தவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பாருங்க, அதுக்கு பதில் வருகிறது உத்தமனாய். இப்ப யாருன்னு ரெண்டு கேள்வி கேட்டாரு, அதுக்கு பதில் வருகிறது உத்தமனாய் நடந்து, குற்றமற்றவர்களாய் நடந்து. கர்த்தருடைய பிள்ளைகளே, உத்தமன் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதுவித குற்றமும் இருக்கக்கூடாது. குற்றமற்றவர்களாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அதற்குரிய பதில் வந்துட்டது இல்லையா? குற்றமற்றவர்களாய் நடக்கிறவர்களும் நேர்மையானதை செய்கிறவர்களுமே அப்படின்னு சொல்லி அங்கு சொல்லப்படுகிறதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல பாருங்க, மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உண்மையை பேசுபவர்கள் என்பதாக அங்கு வந்து அது அர்த்தம் கொள்ளுகிறதாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உண்மையை பேசுகிறவர்கள். உங்களை வாழ்க்கையில பொய் இருக்கக்கூடாதுன்னா கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பொய் என்ற ஒரு காரியம் இருக்கவே கூடாது. ஆகவே அது பொய்க்கு பிதா யாரு? பிசாசானவனாக இருக்கிறான். ஆகவே இங்கே சொல்லுகிறார், உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உண்மையை பேசுகிறவன் தானே உன்னுடைய பரலோக ராஜ்யத்துல குடியிருக்க முடியும் அப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் இல்லையா? அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, தன்னுடைய நாவினால் அவதூறு பேச மாட்டார்கள். இப்படிப்பட்டவங்க அவர்கள் தம் அயலவனுக்கு அநியாயம் செய்ய மாட்டார்களாம். தமது உடனுக்கொத்த மனிதன் மேல் களங்கம் சுமத்த மாட்டாங்களாம். அவர் சொல்றாரு, அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். திருப்பிக் கொள்ளுங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபு 31வது அதிகாரத்தை அங்க நம்ம பார்க்கிற நேரம் ஒன்றிலிருந்து அப்படியே நீங்க டைம் இருந்தா வாசித்து கொண்டு போங்க. அதுல நாங்க பார்க்கின்ற பொழுது யோபு தன் நேர்மையை அங்கு உறுதிப்படுத்துகிறார். பாருங்க என்ன சொல்லப்படுது, அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும். யோபுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்துக்கொண்டால், கர்த்தருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால், சத்துருவானவனால் அங்கு சோதிக்கப்படுகிற ஒரு காரியம் இல்லையா? அவர் வந்து ஊத்ஸ் என்ற தேசம், அந்த தேசத்துலதான் அவர் பிறந்தார். நல்ல அருமையான கர்த்தருடைய மகன், எந்தவித பொல்லாப்பும் அவர் செய்யறதுக்கு விருப்பம் இல்லை. பாருங்க, அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவாரு. 31வது அதிகாரத்தை பாருங்க, திருப்பிக் கொள்ளுங்கள். 31வது அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன். சொல்றாரு, என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பது எப்படி? அப்பொழுது உன்னதங்களில் இருந்து தேவன் அளிக்கும் பங்கும் உன்னதத்திலிருந்து சர்வ வல்லவர் கொடுக்கும் சுதந்திரமும் கிடைக்குமோ? மாறுபாடானவனுக்கு ஆபத்தும் அக்கிரம செய்கைக்காரருக்கு ஆக்கினையும் அல்லவோ கிடைக்கும். அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளெல்லாம் எண்ணுகிறார் அல்லவோ? நான் மாயையிலே நடந்தேனோ? என் கால் கபடு செய்ய தீவிரித்ததோ என்று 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 சுமுத்திரையான தராசிலே தேவன் என்னை நிறுத்து என் உத்தமத்தை அறிவாராக. பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, சர்வ வல்லமையில ஆண்டவருடைய சமூகத்துல அவர் பேசுற வார்த்தை, சுமுத்திரையான தராசிலே தேவன் என்னை நிறுத்து என் உத்தமத்தை அறிவாராக. அல்லேலூயா. என் நடக்கைகள் வழியை விட்டு விலகினாலும் என் இருதயம் என் கண்களை பின்தொடர்ந்தும் ஏதாயிலும் ஒரு மாசு என் கைகளில் ஒட்டி கொண்டதும் உண்டானால், பாருங்க எவ்வளவு ஒரு உண்மைன்னு சொல்லி, அப்பொழுது நான் விதைத்ததை வேறொருவன் புசிப்பானாக, என் பயிர்கள் வேரற்று போக கடவது. என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்ததுண்டானால், அப்பொழுது என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாளாக, வேற்று மனிதர் அவள் மேல் சாய்வார்களாக. அது தோஷம், அது நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமமே. அது பாதாளத்தை, அதாவது பாதாள பரியந்தம் பட்சிக்கும் அக்னியா என் சம்பத்தை எல்லாம் நிர்மூலமாக்கும். என் வேலைக்காரரானாலும் என் வேலைக்காரியானாலும் என்னோடு வழக்காடும் போது அவர்கள் நியாயத்தை நான் அசட்டை பண்ணி இருந்தால் தேவன் எழும்பும் போது நான் என்ன செய்வேன்? அவர் விசாரிக்கும் போது நான் அவருக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. நிறைய இருக்குது கர்த்தருடைய பிள்ளை, 40 வசனம் இருக்குது. தாயின் கர்ப்பத்தில் என்னை உண்டு பண்ணினவர் அவனையும் உண்டு பண்ணினார் அல்லவோ? விரோதமான, அதாவது ஒரே விதமான கர்ப்பத்தில் எங்களை உருவாக்கினார் அல்லவோ? எளியவர்கள் வாஞ்சித்ததை நான் கொடாதிருந்து விதவையின் கண்களை பூத்து போக பண்ணி, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டதுண்டோ? பாருங்க, இந்த யோபுட வாழ்க்கையை நீங்க பாக்குற நேரம் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தாவீதின் சங்கீதத்திலே அது அங்க ஒப்பிடப்படும் பொழுது எவ்வளவு ஒரு உண்மைத்துவம். ஆகவேதான் சத்துருவானவன் என்ன செய்யறாரு, இந்த உலகத்திலே தான் வாழ்ந்தார் இல்லையா யோபு. அவ எங்களை போல ஒரு மனுஷன்தான். ஆகவே சத்துரு வந்து பிசாசானவன் வந்து தேவனுடைய பர்வதத்துல போய் யோபுவை சோதிக்கும்படியாக உத்தரவு பெற்றுக்கொண்டு வந்து அங்கு காரியங்களை நடப்பிக்கிறார். ஆனால் இங்க எப்படி சொல்றாரு இல்லையா, தராசுல என்ன நிறுத்து பாருங்க என்னுடைய உத்தமத்தைன்னு சொல்லி. எவ்வளவு தைரியம் இல்லையா? வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பதாக என்னை நிறுத்து பாருங்க ஆண்டவரை. ஏதாவது இப்படியான காதுல நீங்க வாசி பாருங்க, நேரம் கிடைக்கும் பொழுது அந்த காரியங்களை வாசி பாருங்க. 40 வசனம் வரைக்கும் அது அவ்வளவு அழகா அப்பாட்ட சொல்லுவாரு இல்லையா, நிறுத்து பார்க்க சொல்ல. அப்ப அந்த அளவுக்கு நாங்க இருக்கிறோமா கர்த்தருடைய பிள்ளைகளே? எங்களுடைய ஜீவியம் எவ்விதமாக இருக்கிறது? நீங்களும் நானும் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? ஒரு விஷயம் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். இப்படி இருந்தா தான் ஆண்டவருடைய பரிசுத்த பர்வதத்துல நாங்க போய் வாசம் செய்ய முடியும். இங்க எல்லா அக்கிரமங்களையும் செய்து கொண்டு, இங்க எல்லாம் துன்மார்க்கத்தனமான காரியங்களையும் செய்து கொண்டு என்னைய நிறுத்து பாருங்கன்னு சொன்னா எது கூடும்னு சொல்லி பாருங்க, நினைச்சு பாருங்க, பாவம் தான் அதிகரிக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் கர்த்தருக்கு பயப்படாதவர்களாக காணப்படுகிறோம் சில விஷயங்களிலே. ஆகவே நாங்கள் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது எங்களுக்கு ஆசீர்வாதமும் வந்து சேரும். கர்த்தருடைய பிள்ளைகளே, பரலோகத்திலே ஒரு இடமும் எங்களுக்கு இருக்கிறது இல்லையா? ஆகவே அவர் சொல்லுகிறார், அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும். இப்ப நம்ம பார்க்கிறோம், இங்க தாவீதுடைய சங்கீதத்திலிருந்து யோபுவை நோக்கி நாங்கள் பார்ப்போம் என்றால் அவருடைய காரியங்கள் நாளுக்கு எல்லாம் முடிஞ்சு போயிட்டு, பிள்ளைகள் போயிட்டாங்க, அழிஞ்சு போயிட்டாங்க, தன்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாம் அவரை விட்டு போய்விட்டது.
இல்லையா? மனைவியை மட்டும் அவர் விட்டு வைத்திருந்தார். ஆகவே இதெல்லாம் சூழ்நிலையிலையும் நாம் சூழ்நிலையும் பார்க்கின்ற பொழுது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவருடைய எல்லா காரியங்களும் போய்கொண்டு இருக்கு. தன்னுடைய சரீரத்திலே வேதனைகள். அப்ப நண்பர்கள் வர்றாங்க, என்னப்பா நீ இப்படி இப்படி நீ பாடுகள் படுற, இன்னும் நீ ஆண்டவரை தான் தியானம் பண்ணிக்கிட்டு ஆண்டவரை தான் நீ நினைச்சு கொண்டு ஆண்டவரோட தான் நீ நடந்து கொண்டிருக்கிறியா அப்படின்னு சொல்லி அவங்க நண்பர்கள் கூட அவங்க விரோதமா பேசுனாங்க இல்லையா? ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை அதே நண்பர்களுக்காக அவர் வந்து தியானம் அதே நண்பர்களுக்காக அவர் வந்து வேண்டுதல் செய்தார் தெரியுமா? எடுத்து திருப்பிக் கொள்ளுங்கள். 42வது அதிகாரம் 10வது வசனத்தை பாருங்க. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அல்லேலூயா. அந்த அவ்வளோ காரியங்களை அனுபவித்து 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 அப்படியே வந்த யோபு தன்னுடைய வாயில அப்பாவை வந்து எந்த விதத்திலும் வந்து நிந்திக்கல, இருதயத்திலேயே அவரை நிந்திக்கல, வாயிலையும் நிந்திக்கல. எல்லாம் அதை கர்த்தர் இல்லையா, நம்முடைய தேவன் எவ்விதமாக எங்களை வழி நடத்துகிறாரோ அவ்விதமாக வழி நடத்தட்டும் என்பதாக தன்னை விட்டு கொடுத்து வாழ்ந்த ஒரு உத்தமன் தான் யோபு இல்லையா? அந்த சூழ்நிலையில அவருக்கே ஒண்ணுமே இல்லை. சாப்பிடுறதுக்கு வாய திறக்க முடியாது, கிட்ட போக முடியாது, சரீரம் நாற்றம் இல்லையா, உடம்பு உச்சம் தலைந்து உள்ளங்கால் வரைக்கும் வேதனை தாங்க முடியாது இல்லையா? மனைவி ஒரு புறம் சபிக்கிறா, நீ இன்னும் என்ன உன்னுடைய ஆண்டவரை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிய பாருங்க எப்படி இல்லையா சொல்ற இயேசுவா, நீ உயிரை விடுப்பா, ஏன் சும்மா உன் ஆண்டவரை தூசிச்சு விட்டு நீ உயிரை விட்டு செத்துப்போ அப்படின்னு சொல்ற. எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் சில போடி பைத்தியக்காரி உனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? எவ்வளவு அருமையான ஒரு காரியம் பாருங்க இல்லையா? தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்று நாங்கள் தீமையையும் பெற்றுக்கொள்ள கூடாதா, சும்மா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி தன்னை மனைவி அப்படி சொல்லிட்டு இவர் என்ன செய்யறாரு? அந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்பேற்பட்ட தனக்கு எல்லாம் முடிஞ்சு போன சூழ்நிலை, யாரும் இப்ப பார்த்து சிரிக்கிற, அதாவது நல்லது சொல்ல மாட்டாங்க இல்லையா? என்னடா ஆண்டவர் ஆண்டவர் போனா ஏதோ ஒரு காரியம் பாருங்க, இந்த அளவுக்கு ஆண்டவர் கொண்டு வந்துட்டாரு இல்லையா? நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டாரு இல்லை, இன்னும் அந்த ஆண்டவரை பார்த்துட்டு இருக்காங்கன்னா உலக ஜனங்கள் சொல்லுவாங்க. ஆனாலும் இவருக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பானது உண்மை முத்தமாக இருந்தது. யார் என்று தேவனாய் கர்த்தர் யார் என்று அவர் அறிந்து கொண்டார். ஆகவே தேவனுடைய பாதத்திலே அவர் இருக்கிற நல்ல ஒரு பாக்கியத்தை அவர் பெற்றுக்கொண்டார் இல்லையா? பாருங்க, யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது அவருடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றினார் என்பதாக. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு உடனே பார்த்துட்டாரு. பார்த்து இதுக்கு மேல அவனை நான் சோதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாரு இல்லையா? ஆகவே யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரத்தம் தனியாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி, இப்ப எப்படி இருக்கிறாரு, நல்ல ஆள் வந்துட்டார் இல்லையா? ஆகவே அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து, அப்பா அங்கலாய்க்கிறாரு. ஐயோ பேர்பட்ட தீங்க நான் அவனுக்கு மேல வரப்பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். 16,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர்களும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. 7 குமாரனும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். மூத்த மகளுக்கு எமீமாள் என்றும், இரண்டாம் மகளுக்கு கெட்சியாள் என்றும், மூன்றாம் மகளுக்கு கோரேனாப்பு என்று பெயரிட்டான். தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளை போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரரின் தகப்பன் அவர்கள் சகோதரரின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்விதமாக இங்கே என்ன சொல்லப்படுகிறது? அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆதலால் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன் கர்த்தருக்கு பயந்தவர்களையோ, அதாவது ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன் என்பதாக அங்கு சொல்லப்படுகிறதாக இருக்கிறது. அப்படின்னா அவர்கள் இழிவானவனை ஊதாசனம் செய்கிறவர்களும் கர்த்தருக்கு பயந்து நடப்பவர்களை கனம் பண்ணுகிறவர்களுமாய் இருப்பார்கள் என்பதாக அங்கு சொல்லப்படுகிறது. ஆகவே ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, அவர் சொல்றாரு, அதாவது வாக்கினால் தமக்கு கஷ்டம் நேரிட்ட போதிலும் அவ்வாக்கை காத்துக் கொள்வார்கள் என்பதாக அங்கு பொருள்படுகிறதாக இருக்கிறது. ஆகவே பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில நாங்க இப்படி பார்க்கிற பொழுது எவ்வளவு இல்லையா காரியங்கள். ஆனாலும் அதே போல தாவீதிட வாழ்க்கையில நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவ்வளவு சோதனைகள், அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு உபத்திரவங்கள் அவருக்கு வந்தது. ஆனாலும் அவர் தேவனை விட்டு விலகவில்லை. இந்த பரிசுத்தவான்களுடைய காரியங்கள் எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு காரியங்கள் அவர்களுக்கு வந்தது. ஆனாலும் அவர்கள் தேவனை சார்ந்தே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பாருங்க, உன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும், சாரி, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்பதாக அங்கு சொல்லப்படுகிறது. என்னன்னா, தன் பணத்தை வட்டியின்றி கடனாக கொடுப்பார்கள், அவர்கள் குற்றமற்றவர்களுக்கு தீங்கு செய்ய லஞ்சம் வாங்க மாட்டார்கள். இவ்வாறு வாழ்கிற மக்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை என்பதாக அங்கு சொல்லப்படுகிறது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே இப்பேற்பட்ட காரியங்களை நாங்கள் செய்யும் பொழுது, இப்படியாக நாங்கள் கர்த்தருக்குள்ளே ஒரு உண்மையும் உத்தமமாய் நாங்கள் வாழும் பொழுது, மற்றவருடைய காரியங்களை நாங்கள் தேடாமல் இருக்கும் பொழுது, அவங்க என்ன செஞ்சாதான் நமக்கு தேவையே இல்லையே கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே அவர்களுக்காக அதை தீமை செய்கிறவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது தீமையான வழியிலே நடக்கிறவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்காக நாங்கள் செபிக்க வேண்டும். அதாவது நம்முடைய எதிராளிகளுக்காக நாங்கள் செபிக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த செபமானது அங்கு அசைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே கர்த்தராகிய ஆண்டவர் விரும்புகிற ஒரே ஒரு காரியம் வந்து, நாங்க யாரும் வந்து எங்களுக்கு தீமை, அதாவது நாங்க வந்து எங்களுக்கு வந்து தீமை செய்கிறவர்களுக்கு நாங்க ஒரு நாளும் செபிக்கிறதே கிடையாது இல்லையா? ஆகவே அப்பா விரும்புகிற காரியம் வந்து செபிக்கணும். ஆகவே செபிக்கணும், அவங்களுக்காக நாங்க சத்துருக்களை சிநேகிக்கணும். அப்ப சத்துருக்களை சிநேகிக்கிறதுனால, சத்துருக்களுக்காக நாங்கள் செபிக்கிறதுனால வருகிற ஆசீர்வாதங்கள் வேறு விதமாக இருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே இங்கு நாங்க தாவீதை பார்க்கின்ற பொழுது, தாவீத இல்லையா, இவ்வளோ தாவீதுக்கு எவ்வளவு பிரச்சனை, சவுல் வந்து அவ்வளவு பிரச்சனை கொடுத்தாரு இல்லையா? சவுல் அப்படி துரத்தி துரத்தி போகிற இடம் வார இடம் எல்லாம் பற்றிலும் அவர் வந்து அவ்வளவு பிரச்சனையா இருந்தாரு. ஆனா அப்ப என்ன செய்தாரு? அவர் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாரு இல்லையா? தாவீதை வாழ விட்டாரு கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் தாவீது வந்து அப்பாவுடைய இருதயத்துக்கு ஒரு ஏற்ற ஒரு மகனாக காணப்பட்டார். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை எவ்விதமாக இருக்கிறது என்று நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எங்களுடைய அப்பாவுக்கு எங்களுடைய இருதயம் ஏற்றதாக இருக்கிறதா? எங்களுடைய சிந்தைகள் அப்பாவுடைய இருதயத்துக்கு ஏற்றதாக இருக்கிறதா? எங்களுடைய வாய்மொழிகள் அப்பாவுடைய இருதயத்துக்கு ஏற்றதாக இருக்கிறதா? எங்களுடைய கிரியைகள் எல்லாம் அப்பாவுடைய இருதயத்துக்கு ஏற்றதாக இருக்கிறதா? ஒரு விஷயம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து நாங்கள் வந்து ஆண்டவரை நோக்கி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அவரையே நோக்கி நாங்கள் காத்திருக்கின்ற பொழுது பாருங்க, முன் உதாரணமாக இவங்கெல்லாம் முன் உதாரணத்துவம் உள்ள புருஷர்களாக இவர்கள் இருக்கிற பரிசுத்தவான்களாக இருக்கிறாங்க.
எங்களை போல வாழுங்க, வாழ்ந்து நல்லா சுகித்திருங்க, ஆண்டவரை மட்டும் அங்கு விட்டு விட்டு ஓடிடாதீங்கன்னு சொல்லிதான் இந்த வேதத்தை எங்களுக்காக அங்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறாங்க அந்த பரிசுத்தவான்கள். இதெல்லாவற்றையும் பாருங்க. எனக்கு ரொம்ப விருப்பமான பகுதிகள்னு சொன்னா சிம்சோண்ட வாழ்க்கை எனக்கு ரொம்ப அந்த அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசிக்கிற நேரம் அழுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து ஏமாந்து போற விஷயம் ஒரு காரியம். யோபுடைய வாழ்க்கையை பாக்குற என்னன்னா அப்படி துக்கமா இருக்கும். ஆகவே அவருடைய வாழ்க்கை, தாவீதுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்து வாசிச்சு பாருங்க. உங்களுடைய சரித்திரங்களை எல்லாம் எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க. அவங்க எல்லாம் எவ்வளோ ஆண்டவரோடு கூட அங்கு நடந்த உபத்திரவங்களின் மத்தியிலே கர்த்தருடைய பிள்ளைகளே அவர்கள் வாழ்ந்தார். கண்ணீர்களின் மத்தியிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். பசியோடு இருந்திருக்கிறார்கள், உடையின்றி அங்கு இருந்திருக்கிறார்கள். நல்ல சுகபோகமான வாழ்க்கை இல்லாதபடி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் அவர்கள் விட்டு விடவில்லை. அவரோடு கூடத்தான் நடந்த உபத்திரவத்திலே அவர் ஆண்டவரை விட்டு விடவில்லை. உபத்திரவத்தின் பாதையிலே அவர்கள் கடந்து போன போது அப்பா அப்படியே தூக்கி எடுத்து நிலைநிறுத்தின அந்த காரியங்களை குறித்து நாங்கள் பார்க்க, இதெல்லாம் நாங்க பார்த்து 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 எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வந்து ஆண்டவரோடு கூட ஸ்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். செபிக்கணும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதாவது அடுத்த இணைப்புல அடுத்த கிழமை இல்லையா? ஆகவே செபமானது, அதாவது எங்களுடைய செபம் எப்படிப்பட்டது என்ற அந்த காரியத்தை நாங்க தியானம் செய்வோம் இல்லையா? ஆகவே செபிக்க வேண்டும். நாங்க எல்லாருக்காக செபிக்கணும். என்னுடைய கசப்பு, என்னுடைய இருதயத்துல இருக்கிற கசப்புக்கள், வெறுப்புக்கள், காயங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி விட்டு எங்களுக்கு சபிக்கிறவங்களுக்காக நாங்க செபிக்கணும். யாரெல்லாம் எங்களுக்கு விரோதியா இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நாங்க செபிக்க வேணும். உள்ளான இருதயத்தின் ஆழத்திலிருந்து சத்துரு வந்து ஆசீர்வாதமா இருக்கிறத பார்த்து நாங்க ஒரு நாளும் பொறாமப்படக்கூடாது. ஆகவே அது வந்து அப்பாவுக்கு பிரியம் இருக்கு, பிரியம் இல்லையா? ஆகவே சத்துரு வந்து ஆசீர்வாதமா இருக்கிறான், ஆனா ஆசீர்வதிச்சு இன்னும் நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி உள்ளான இருதயத்தின் ஆழத்துல இருந்து சொல்லும் பொழுது, அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கும் பொழுது பரலோக பிதா எங்களை ஆசீர்வதிக்கிற தகப்பனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே உபத்திரவங்கள் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது, துக்கங்கள் இருக்கிறது, எல்லாம் பசி இருக்கிறது, கொடுமை இருக்கு, எல்லாம் இருக்கிறது. எல்லாவற்றிலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய கைகள் எப்பொழுதும் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். கைகளிலே உண்மை இருக்க வேண்டும், கைகளிலே தூய்மை இருக்க வேண்டும். இப்படி இருக்கிறதுனா இருந்தா உள்ளத்திலேயும் கைகளிலேயும் எங்களுக்கு தூய்மை இருக்கும் பொழுது பரலோகத்திலே நிச்சயமாக ஒரு இடம் எங்களுக்கு கிடைக்கும். அதுதான் எங்களுக்கு முக்கியம். இவ்வளோ காரியங்கள்ல நாங்க ஓடுறோம், அப்பா தான் எங்களுக்கு வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அப்பா பரலோகம் எங்களுக்கு வேண்டும் வேண்டும் என்று ஓடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த பரலோகம் எங்களுக்கு கிடைக்காவிட்டால் எவ்வளவு ஒரு துக்கம் இல்லையா? ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்துல நீங்களும் நானும் அவருக்கு உண்மை உத்தமமாக நாங்கள் ஜீவிக்கும் பொழுது அந்த பரலோக ராஜ்யம் எங்களுக்கு சமயமாக இருக்கிறது. பரலோக ராஜ்யத்தை நாங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு கிட்ட நாங்க போயிட்டோம். ஆகவே பெரிய காரியம் அல்ல.
ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உண்மையை கடைபிடிக்க வேண்டும், உத்தமத்தை கடைபிடிக்கணும். யோபு பாத்தீங்களா எப்படி சொன்னார் இல்லையா? அது வந்து கண்கள்ல வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு. அந்த கண்ணுல எந்த ஒரு பிழையான காரியத்தை நான் பார்க்க மாட்டேன், பிழையான காரியத்தை நான் வந்து இது அதாவது நோக்க மாட்டேன்னு சொல்லி இந்த கண்ணோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு. அவருடைய அந்த காரியங்களை வாசி பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. அவ எவ்வளோ காரியங்களை அப்பாட்ட சொல்ல, நான் இப்படி பண்ணியிருக்கனா, இப்படி பண்ணியிருக்கனா, அப்படி பண்ணியிருக்கனா, ஆண்டவரே நிறுத்து பாருங்க. என் வேலைக்காரருக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்திருக்கனா, என் வேலைக்காரருக்கு நான் படியிழக்காமல் இருந்திருக்கிறேனா, யாரையாவது பசியோட போட்டிருக்கேனா, நான் அல்லது அந்நிய ஸ்திரியை நான் வந்து நோக்கி இருக்கிறேன், அயல் வீட்டுல என்ன நடக்குன்னு சொல்லி நான் எட்டி பார்த்திருக்கேனா, ஒண்ணுமே நான் செய்யலப்பா, ஆனா என்னை நிறுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்துல இப்படி சொல்ல முடியுமா? தராசு பிடிச்சு கொண்டிருக்கிறார் அப்பா. இந்த தராசுல எங்களுடைய எல்லா காரியங்களையும் நிறுத்து பாருங்கப்பா அப்படின்னு எங்களுக்கு சொல்றதுக்கு மன தைரியம் இருக்கிறதா? இந்த நாளிலே நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த நிமிஷத்திலிருந்து ஆண்டோடைய சமூகத்திலே, ஆண்டோடைய சமூகத்துக்கு நேராக நாங்கள் சொல்லுவோம், பல்லவத்துக்கு நேராக சொல்லுவோம், அப்பா இந்த நாளிலிருந்து இப்படிப்பட்ட அதாவது உமக்கு பிரியமில்லாத காரியங்களுடைய இருதயத்திலும் கண்களிலும் எங்களுடைய கிரியையிலும் வாய்களிலும் இருக்கும் என்றால் அப்பா இந்த நிமிஷத்திலிருந்து அதை அப்புறப்படுத்துங்க. நீங்கள் நிறுத்து பார்க்கின்ற பொழுது இந்த நாளிலே ஆண்டவரே நன்மைகள் உங்களுடைய என்னுடைய திராசிலே அங்கு தராசிலே அங்கு நிறைந்து கொண்டே போக வேண்டும், தீமைகள் கீழே இறங்கிக் கொண்டே போக வேண்டும் என் ஆண்டவர் என்று உங்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது பரலோக ராஜ்யம் எங்களுக்குரியதாக மாறுகிறது. அல்லேலூயா. தொடர்ந்து ஜெபத்திலே விழித்திருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Amen, amen, amen.